இந்த நாளின் தியானத்தின் தலைப்பு வரதட்சணை ஒழிக, டவுன் டவுன் டவுரி. வாசிக்க வேண்டிய பகுதி மத்தேயு இருபத்தி இரண்டாம் அத்தியாயம் முப்பத்தி ஆறாம் வசனம் முதல் நாற்பது வரை. போதகரே, நியாயப்பிரமாணத்திலே எந்த கற்பனை பிரதானமானது என்று கேட்டான். இயேசு அவனை நோக்கி, உன் தேவனாகிய கர்த்தரிடத்தில் உன் முழு இருதயத்தோடும் உன் முழு ஆத்துமாவோடும் உன் முழு மனதோடும் அன்பு கூர்வாயாக. இது முதலாம் பிரதான கற்பனை. இதற்கு ஒப்பாயிருக்கிற இரண்டாம் கற்பனை என்னவென்றால், உன்னிடத்தில் நீ அன்பு கூறுவது போல பிறனிடத்திலும் அன்பு கூறுவாயாக என்பதே. இவ்விரண்டு கற்பனைகளிலும் நியாயப்பிரமாணம் முழுமையும் தீர்க்க தரிசனங்களும் அடங்கியிருக்கிறது என்றார். இன்றைய மனப்பாட வசனம் ஒன்று யோவான் நான்காம் அத்தியாயம் இருபதாம் வசனம். கடவுளிடம் அன்பு செலுத்துகிறேன் என்று ஒருவன் சொல்லியும் தன் சகோதரனை பகைத்தால் அவன் பொய்யன். If someone says, I love God and hates his brother, he is a liar. கணவனும் அவனது வீட்டாரும் பணம் பணம் என்று படுத்தும் பாடுகளை தாங்க முடியாமல் பெண்கள் படும் துன்பங்கள் அநேகம். சிலர் தங்களை மாய்த்து கொள்வதையும் பத்திரிகைகளில் நாம் வாசிக்கிறோம். வேதத்தில் டௌரி, அதாவது பரிசம் என்னும் சொல் ஆதியாகமம் முப்பத்தி நான்காம் அத்தியாயம் பதினோராம் பன்னிரெண்டாம் வசனங்களிலே உண்டு. சீகேமும் அவள் தகப்பனையும் அவள் சகோதரரையும் நோக்கி, உங்கள் கண்களில் எனக்கு தயவு கிடைக்க வேண்டும். நீங்கள் என்னிடத்தில் எதை கேட்டாலும் தருகிறேன். பரிசமும் வெகுமதியும் நீங்கள் எவ்வளவு கேட்டாலும் உங்கள் சொற்படி தருகிறேன். அந்த பெண்ணை மாத்திரம் எனக்கு மனைவியாக கொடுக்க வேண்டும் என்றார். அக்காலத்து மத்திய கிழக்கு நாடுகளில் மணமகளின் தந்தைக்கு மணமகன் பரிசம் கொடுக்க வேண்டும். ரொக்கம், அதாவது டௌரி என்ற சொல் இவ்விதம் முதலாவது பெண்ணின் விலை என்றே பொருள்பட்டது. ஆனால் இன்றோ அது மாப்பிள்ளையின் விலையாகிவிட்டது. பெண்ணிற்கான தொகை பணமாக இல்லாமல் சில சமயங்களில் வேறு விதமாகவும் கொடுக்கப்பட்டது. யாக்கோபு ராகேலுக்காக ஏழு ஆண்டு வேலை செய்தான். தாவீது நூறு பெலிஸ்தியரை கொன்று சவுலின் மகளை பெற்றுக்கொண்டான்.
பெண்ணின் தந்தையும் அவளுக்கு வேலைக்காரிகள், நமக்கு தெரியும் அல்லவா, லாபான் தன்னுடைய குமாரத்தைகளுக்கு வேலைக்காரிகளை கொடுத்து அனுப்பினான். ஆதியாகமம் இருபத்தி ஒன்பதாம் அத்தியாயத்தில் வாசிக்கிறோம். அப்படியே வயல் நீரூற்று எல்லாம் கொடுப்பதுண்டு. அதை யோசுவா பதினைந்தாம் அத்தியாயத்திலே காலேப் தன்னுடைய குமாரத்திக்கு கொடுத்ததை நாம் பார்க்கிறோம். இப்படிப்பட்ட வெகுமதிகளை அவர்கள் கொடுப்பது உண்டு. அப்படியே கிறிஸ்துவும் தம்மை தாமே தன்னுடைய மணவாட்டிக்காக கொடுத்தார். பிதாவும் விண் தந்தையும் தம்முடைய குமாரனுடைய மணவாட்டியாகிய திருச்சபைக்காக எல்லா நன்மைகளையும் ஒட்டுமொத்தமாக அவர் கொடுக்க அவர் ஆவலாயிருக்கிறார். திருமண பேச்சிலே பணமே பெரிதா இருந்தால் எல்லா தீங்குகளும் உள்ளே நுழைந்து விடும். நல்ல பெண் தான் மிகவும் முக்கியம். பணமோ மணமோ அல்ல, குணமே காரியம். நீதிமொழிகள் முப்பத்தி ஓராம் அதிகாரம் முப்பதாம் வசனத்திலே அழகும் சௌந்தரியமும் வஞ்சனை உள்ளது, கர்த்தருக்கு பயப்படுகிறவளே புகழப்படுவாள் என்று நாம் வாசிக்கிறோம். இந்த காரியத்திலே பெற்றோருக்கு மேல் பிடிவாதமாய் இருக்க வாலிபர்களுக்கு முதுகெலும்பு வேண்டும். புதல்வருக்கும் புதல்வியர்க்கும் பெற்றோரின் சத்து சொத்துக்கள், அதாவது மகன்களுக்கும் மகள்களுக்கும் இந்த பெற்றோரின் சொத்துக்கள் வேத தத்துவத்தின்படி சமமாய் பிரிக்கப்பட்டால் வரதட்சணை பழக்கம் குறைந்துவிடும் என்பது எனது கருத்து. ரொக்கம் வாங்குவதற்கு நமது நாட்டின் சட்டமும் எதிராக உள்ளது. ஒரு கேள்வி நாம் கேட்டு பார்க்க வேண்டும். திருமணம் நிச்சயிக்கப்படுவது சொர்க்கத்திலா ரொக்கத்திலா? எனது மனைவியும் நானும் ரொக்கம் கொடுக்கல் வாங்கல் பழக்கத்திற்கு எதிரானவர்கள். நான் படிப்பை முடித்த அதே மாதத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டு எனக்கு அவளை பேசினார்கள். செலவுக்கு என் பெற்றோரிடம் சேமிப்பு எதுவும் கிடையாது. இன்னும் கொஞ்சம் பொறுத்திருங்கள், அவன் வேலைக்கு வரட்டும் என்று என் தந்தை அவளது பெற்றோரிடம் கேட்டார். அதற்கு அவள் தந்தை, எங்களுக்கு தேவை உங்கள் மகன்தான், அவரது வேலை அல்ல என்று சொல்லி திருமண செலவுகளுக்காக இருபதாயிரம் ரூபாய் தன்னார்வமாய் கொடுத்தார். ஆனாலும் இது எனக்கு பிடிக்காததால் என் மாமனாரிடம், நான் வேலை பார்த்து இப்பணத்தை எப்படியாவது திருப்பி கொடுத்து விடுகிறேன் என்று சொன்னேன். அவரோ, இந்த தொகை வற்புறுத்தி கேட்கப்பட்டது அல்ல, நீங்கள் ஒன்றும் நினைக்காமல் சுத்த மனசாட்சியோடு செல்லலாம் என்று சொல்லிவிட்டார். இன்றைய சபைகளில் இச்சமூக தீங்குகள் கண்டிக்கப்பட வேண்டும். பிரசங்கிமார் அவ்வப்பொழுது இதற்கு எதிராய் குரல் எழுப்ப வேண்டும். வரதட்சணையிலும் தங்களுக்கு தசமபாகம் கிடைக்கும்படி போதகர்கள் ஜெபித்து அதை ஆசீர்வதிக்கும் தீய பழக்கம் நிறுத்தப்பட வேண்டும். வசதியுள்ள குடும்பம் அடுத்த குடும்பத்திற்கு உதவி திருமணத்தை சிறப்பாய் நடத்த வேண்டும். பூமிக்கு உப்பாகிய கிறிஸ்தவர்களே முன்மாதிரிகளாய் இல்லாவிட்டால் வேறு யார்தான் சமுதாயத்தை சீர்படுத்த முடியும்? சமூக சீர்திருத்தம் நமது பிரதான கடமை அல்ல எனினும் உலகிற்கு வெளிச்சமாய் இருக்கத்தானே ஆண்டவர் நம்மை தெரிந்து கொண்டார். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற வாலிபரே, நங்கையரே, பெற்றோரே, இந்த நாளிலே ஒரு தீர்மானம் எடுங்கள். உங்களுடைய பிள்ளைகளுக்கு நீங்கள் வரதட்சணை கொடுப்பதும் இல்லை, வாங்குவதும் இல்லை என்று தீர்மானம் எடுங்கள். அந்த தீர்மானத்தை கடவுள் கனம் பண்ணுவார். இப்பொழுது நான் உங்களுக்காக ஜெபிக்க விரும்புகிறேன். நல்ல ஆண்டவரே, இந்த நாளிலே எங்களுடைய நாட்டிலே மிகவும் அதிகமாய் காணப்படுகிற, அதுவும் கிறிஸ்தவ வட்டாரங்களில், அதுவும் தமிழகத்தில், அதுவும் தமிழகத்தின் தென் மாவட்டங்களிலே அதிகமாய் காணப்படுகிற இந்த வரதட்சணை பழக்கத்தை கர்த்தாவே, இவ்வளவு அறிவும் விஞ்ஞானமும் யோசனையும் புத்தியும் நிறைந்துள்ள இந்த காலத்திலாவது நிறுத்துவதற்கு நாங்கள் எல்லாரும் சேர்ந்து முயற்சி எடுக்க நீர் எங்களுக்கு உதவிதாரும். இந்த வேளையிலே ஆண்டவரே, போதுமான பண வசதி இல்லை என்ற ஒரே காரணத்தால் விடப்பட்ட அருமையான நங்கையர், பிள்ளைகளுக்கு திருமணம் செய்து முடிக்க முடியாமல் கலங்கிக் கொண்டிருக்கிற பெற்றோர், அவர்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, நீர் அற்புதங்களின் தேவன், நீர் ஏழைகளின் தேவன். உதவியற்றவர்களுக்கு வானத்திலிருந்து உதவி அனுப்புகிறது உமக்கு சாதாரணமான ஒரு காரியம் ஆண்டவர். சீக்கிரத்திலே தேங்கி கிடக்கிற இந்த காரியங்களை கர்த்தாவே, நீர் தண்ணீரை திறந்து விட்டது போல இந்த காரியத்தை நீர் வாய்க்க செய்ய வேண்டும் என்று நாங்கள் செபிக்கிறோம். பெற்றோருடைய கண்ணீர், ஏழை பெண் பிள்ளைகளுடைய கண்ணீரை தேவரீர் இந்த காரியத்திலே நீர் துடைத்து அவர்களுக்கு நீர் ஒரு அற்புதத்தை செய்ய வேண்டும் என்று நான் செபிக்கிறேன். திருச்சபையும் இந்த தீய பழக்கத்திற்கு எதிராக குரல் எழுப்ப பிரசங்கிமாருக்கும் கர்த்தர் முதுகெலும்பை தர வேண்டும் என்று நாங்கள் செபிக்கிறோம். எங்கள் தலைமுறையிலே இவ்விதமான நல்ல சமூக சீர்திருத்தங்கள் உம்முடைய பரிசுத்த ஆவியானவரின் எழுப்புதல் மூலமாகவும் திருவசனத்துக்கு நாங்கள் திரும்புவதன் மூலமாகவும் ஏற்படுவதாக. அதை காணும் கண்கள் எங்களுடைய கண்களாய் இருக்கட்டும். அது நடக்கும் காலம் எங்களுடைய காலமாய் இருக்கட்டும். அப்படியே நீர் செய்வீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.